நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடு, பிளாட்டு, தோட்டம் வாங்க, விற்க, விளம்பரம் செய்ய Salem plot YouTube சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. மெயின் ரோடு டச்சிலே பஸ் ரூட்டு, பஸ் ஸ்டாப் பக்கத்தில் 600 சதுரடி முதல் பிளாட்டு விற்பனைக்குங்க. டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு பிளாட்டுங்க. அயோத்தியாப்பட்டினத்துலேருந்து பேலூர் போகிற மெயின் ரோட்டில் அனுப்பூர் பூசாரிப்பட்டி பஸ் ஸ்டாப்புங்க. உடனடியாக கிரயம் செய்யும் வாடிக்கையாளர்களுக்கு பத்திரப்பதிவு முற்றிலும் இலவசமாக செஞ்சு கொடுத்துறாங்க. ஒரு சதுரடியின் விலை பார்த்தீங்கன்னா 1050 முதலுங்க. ஒரு சதுரடியின் விலை 1050 முதல். நம்ம அயோத்தியாப்பட்டினத்துலேருந்து பேலூர் போகிற அந்த மெயின் ரோட்டில் அனுப்பூர் பூசாரிப்பட்டி பஸ் ஸ்டாப்புக்கிட்ட மெயின் ரோடு டச்சிலே பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயேங்க. பஸ் ரூட்டுங்க. பிளாட்டு 600 சதுரடி முதல் பிளாட்டு விற்பனைக்குங்க. டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு பிளாட்டுங்க. ஒரு சதுரடியின் விலை பார்த்தீங்கன்னா 1050 முதலுங்க. உடனடியாக கிரயம் செய்யும் வாடிக்கையாளர்களுக்கு பத்திரப்பதிவு முற்றிலும் இலவசமாக செஞ்சு கொடுத்துறாங்க. இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும்னா அந்த ஸ்டிப்பில் பாருங்கள், 741 86 43 608 இந்த நம்பர் கால் பண்ணுங்கள். அவங்க இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லீகல் செக் பண்ணி இடம் வாங்கிக்கிங்க. நம்மளுடைய Salem plot யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. 600 சதுரடி முதல் டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு பெற்ற பிளாட்டு பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. உடனடியாக கிரயம் செய்யும் வாடிக்கையாளர்களுக்கு பத்திரப்பதிவு முற்றிலும் இலவசமாக செஞ்சு கொடுத்துறாங்க. பஸ் ரூட்டுங்க, பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலங்க. இடத்த வந்து பாருங்கள். நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.